அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டே ராசி, அதாவது அது முழுசாக உள்ள இருக்குது. ரெண்டு ராசிக்கு மட்டும்தான் ரொம்பவே நல்லா இருக்குது. மற்ற எல்லா ராசிக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது விதமான வீடியோக்கள், அதாவது லைவ்லேயும் சரி ஷார்ட்ஸ்லேயும் சரி நிறைய வீடியோஸ் போடலான்னு இருக்குது. அதை நீங்கள் பார்த்து பலன் அடையிறது நல்லது. உங்களோட ஆதரவுக்காக எப்போவுமே காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இன்னைக்கு ராசி பலன் பார்க்குறதுக்கு உங்களோட முழுசாக பார்த்தீங்கன்னா தான் எந்த ராசிக்கு நல்ல பலன் இருக்குன்றது தெரியும். உங்களோட ராசிக்கு எப்படி இருக்குன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை தெரிஞ்சவங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ராசியை வந்து கமெண்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும். இன்று தேதி பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்தசி திதி இரு மறுநாள் காலையில் ஒன்று நாற்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பௌர்ணமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு பத்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம். அதன் பிறகு சதய நட்சத்திரமாக இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமாக இருக்குது. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்திற்கு நட்சத்திரத்துக்கு இருக்குது. சந்திரன் பார்த்தீங்கன்னா பகல் பதினோரு மணி வரைக்கும் மகர ராசிலையும் அதுக்கு பிறகு கும்ப ராசிலையும் சஞ்சரிக்கிறாரு. ச ஆக மொத்தம் தனுசு ராசி கடக ராசிக்கு இன்னைக்கு சந்திராசிரமம் அதிகமாக இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினாறுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரைக்கும் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது, காலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்துலேயும் சரி, சதுர்த்தி சதுர்தசி திதியிலையும் சரி, சுபகாரியங்கள் ஏ செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. நட்சத்திரமும் திதியும் நல்லா தான் இருக்குது. நாள் முழுக்க சாதகமாக அமைதியாக கொண்டு போங்க. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வீரம், ரிஷப ராசிக்கு அனுகூலம், மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சி, கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு விருப்பம், விருச்சிக ராசிக்கு இரக்கம், தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு நன்மை, கும்ப ராசிக்கு பாராட்டு, மீன ராசிக்கு மேன்மையாக இருக்குது. நாளை வந்து ஜாலியாக கேஷுவலாக கொண்டு போங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, எல்லார் பாதி பேருக்கு லீவாக தான் இருக்கும். சிலருக்கு கொஞ்சம் கடுபடியாக இருக்கும், கவனம். மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நான் சொன்ன அந்த ரெண்டு ராசியில் முதல் ராசி நீங்கள் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி, வருமானம் எல்லாமே நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு உற்சாகமும் சந்தோஷமும் மனநிறை மனநிறைவோட நாள் போகும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுக்கிறதுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். ரொம்ப நாள் ஆசைப்பட்ட விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் செஞ்சு முடிக்கலாம். உங்களோட மனநிலையும் சரி, செய்கிற செயல்களும் காரியங்களும் நல்ல ஒரு தெளிவாக இருக்குது. சாதகமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி தர விஷயங்கள் நிறையவே இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக இருக்கும். பசங்களோடையும் சரி குடும்பத்தோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நண்பர்கள் கூட விருந்து விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை ரொம்பவே ஈஸியாக செய்வீங்க. உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் உங்களோட ஆற்றல் எல்லாமே இன்றைக்கி உங்களோட வேலைகளில் நல்லாவே தெரியும். திறமைகள் வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நல்ல ஒரு புரிதலும் காணப்படக்கூடிய ஒரு நாள் இருக்குது. ரெண்டு பேரும் அனுசரணையாகவும் நல்ல ஒரு புரிதலோட குடும்பத்தில் நல்லிணக்கமும் அந்யுன்யமும் நல்லா இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருக்குது. விருந்து விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான தருணங்களையும் தொணக்கூட இனிமையான தருணங்களையும் அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலையில் சின்ன கட்டுப்பாடுகள் இருக்கும். இருந்தாலும் வரவு இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செலவுகள் இருக்கத்தான் செய்து கொஞ்சம் பயனுள்ள செலவுகளாக பார்த்து செய்யுங்க. தேவையில்லாத செ செலவுகளை தவிர்த்தீங்கன்னா சேமிப்பு அதிகமாக வாய்ப்புகள் அதிகம். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் இஷ்டத்துக்கு சாப்பிடாம பார்த்துக்கிட்டாலே போதும். மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. அஜீரண அதாவது அஜீரணம் மாதிரி ஆக வாய்ப்பு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. மேஷ ராசிக்கு உகந்த ஒரு நாள், வெற்றிக்கான நாளாக இருக்குது. சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. வேலைகள்லேயும் சரி, குடும்பத்துக்குள்ளேயும் சரி, நிறைய விஷயங்களை நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். நாளை மகிழ்ச்சிகரமாக கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாள் முழுக்க உங்ககிட்ட பொறுமையும் நிதானமும் இருந்ததுன்னா செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல பலனை தரும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சலசலப்பு இருக்கத்தான் செய்யும். அது மறைஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்களை மாலைக்கு மேலே கொண்டாடக்கூடிய நாளாக தான் இருக்கும். காலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வே அதாவது பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால செய்ய வேண்டிய காரியங்கள் அதிகமாக இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. பசங்களோடையும் சரி பெற்றோரோடையும் சின்னதாக வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து கையாள வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் உங்களோட கம்யூனிகேஷனில் சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு ம மகிழ்ச்சிகரமாக இல்லை. சின்னதாக அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். யார் கூடயும் தேவையில்லாத வாக்குவாதம் விவாதம் பண்ணாதீங்க. வேலை செய்கிற இடத்துல நிதானம் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வெளியில் இருக்கிற பதட்டம் குழப்பங்கள்லாம் துணைக்கிட்ட தான் காட்டுற மாதிரி இருக்கும். நெருங்கிய உறவுகளுக்குள்ளே பச அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி அப்பா, பசங்க, மனைவி கூட தேவையில்லாத சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. இன்றைக்கி குழந்தைங்களை பற்றின எதிர்காலத்தோட பற்றி கவலையும் இருக்கத்தான் செய்யும். கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான வரவு இல்லை. பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். பணத்தை கவனமாக கையாளுங்க. உங்களோட பதட்டத்தினாலையும் கவனக்குறைவினாலையும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிதமான ஆரோக்கியம் தான். முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. ரிலாக்ஸாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. ரிஷபராசிக்கு கலவையான நாளாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறது பதட்டமாக தான் இருக்கும். கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு கொஞ்சம் கவலைகள், வருத்தங்கள் இருக்குது. அதிக அளவில் பொறுப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் தானாக தேடி வர மாதிரி இருக்கும். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி சில அணுகுமுறைகள் தேவை. எது நடக்கிறதோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் சிக் நடக்கிற விஷயங்களையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க பிரார்த்தனை செய்கிறது நல்லது. சில சில சூழ்நிலைகள் உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும். டென்ஷன் ஆகி சில பதட்டமான மனநிலைக்கு ஆளாக வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு யார் கூடயும் வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உறவுகளுக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்கங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. உங்களுக்கே திரு அதிருப்தியான ஒரு மனநிலையில் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. மேலதிகாரிகள் உங்களை உங்கள் கூட தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்புற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க கூடயும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பு பாசத்துக்கு ஏற்ற ஒரு நாளாக இல்லை. தேவையில்லாத உறவுக்குள்ள வாக்குவாதமும் விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்லிணக்கம் குறைவாக இருக்குது. புரிதல் குறைவாக இருக்குது. நீங்கள் சொல்கிற கருத்துக்களை பொறுமையாக சொன்னீங்கன்னா நல்லதாக இருக்கும். பதட்டம் இல்லாமல் தொணக்கூட சில விஷயங்களை கலந்து ஆலோசிக்க பொறுமையாக கைய சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. முக்கிய முடிவுகள் பணம் சம்மந்தமாக எதுவும் எடுக்காதீங்க. பெரிய பண இழப்போ இல்லைன்னா விரயமோ ஆகிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பயணத்தின் போது ப பணத்தை ரொம்பவே கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத விதமாக அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்களோட ஆரோக்கியத்திலையும் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. பதட்டம் குறைங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வயலட் கலராக இருக்குது. மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு உங்களோட த செயல்கள் காரியங்களில் வெற்றி காணணும்னா உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. ஏகப்பட்ட குழப்பங்கள், பதட்டங்கள் எல்லாமே இருக்குது. தேவையில்லாத நிறைய விஷயங்களை குழப்பிக்காதீங்க. மனசை லேசாக வச்சுக்கிட்டு எந்த விஷயத்தையும் அதிகமாக யோசிக்காமல் நாள் போகிற போக்கில் கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தார் கூட வீ தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. தொணக்கூடியும் சரி, குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்டயும் சரி அனுசரித்து போகிறது நல்லது.
இன்னைக்கு பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. பயணம் செய்யும் போது ரொம்பவே கவனம். பண இழப்பும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. மனசில் குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு வேலையும் செளி தெளிவாக இல்லாத மாதிரி உங்களுக்கு வெறுப்பாக இருக்கும். கணவன் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் ரொம்பவே கவனமாக செய்யணும். அப்போ தான் நன்மை கிடைக்கும். இல்லைன்னா தவறுகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது எச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. கவனமாக உங்களோட வேலைகளில் திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணுங்கள். வேலைகளை நேரத்தில் முடிக்கிறதுக்கு எவ்வளோ முடியுமோ அதை முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் மகிழ்ச்சின்றது இல்லாமல் இருக்குது. ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகள், பழைய பிரச்சனைகளை கிளறாமல் இருக்கிறது நல்லது. நெருங்கிய உறவுங்களோட தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்கும். பசங்களோட வாக்குவாதமோ தொணக்கூட எந்த ஒரு கோபமோ எரிச்சலோ காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை அனுகூலமாக இல்லை. எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வோடும் இருக்கு இருக்க வேண்டியது அவசியம். பண இழப்போ இல்லைன்னா பண விரயமோ ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்பவே கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் இல்லைன்னா தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வயிறு வந்து ஒரு மாதிரி உப்புனா மாதிரி இருக்குது. கேஸ்ட்ரிக் ட்ரபிள் மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. கார வகை உணவுகளை எண்ணெய் பதார்த்தங்களையும் தவிர்த்துருங்க. கடகராசிக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளி நிறமாக இருக்குது. நாளை வந்து ரொம்பவே பொறுமையாகவும் நிதானமாகவும் கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு கலவையான நாள். சந்தோ அதாவது கொஞ்சம் அடுத்த அதாவது மேஷ ராசிக்கு அடுத்த சிறப்பான நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருக்கும். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு திருப்தியான மனநிலையோட நாளை கொண்டு போவீங்க. முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். உங்களுக்கு நான் கிரகநிலைகள் சாதகமாக தான் இருக்குது. பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். பல பிரச்சனைகளை கொஞ் பேசி தீர்க்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. உங்களோட கம்யூனிகேஷன் நல்லாவே இருக்கும். செய்கிற காரியங்களில் வெற்றிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை கவனமாக செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பொறுமையாக நிதானமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறனால வெற்றி கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்கும். அதே மாதிரி உங்களோட புதிய யுக்திகளை கையாண்டு வேலைகளை வேகமாகவும் விவேகமாகவும் முடிக்கிறது உங்களுக்கு பாராட்டையும் பேரையும் பெற்றுத்தர மாதிரி இருக்கும். வளர்ச்சிக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அமைதியும் நல்லிணக்கமும் நல்லாவே இருக்கும். மனசு விட்டு பேசுவீங்க. உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஈகோ இல்லாமல் புரிதல் வளர்க்குற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே கொண்டு போவீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவுகளும் இருக்குது. ஆனால் பயனுள்ள செலவுகளுங்கிறனால, குடும்பத்துக்காக செலவுங்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவையான செலவுகள் தான். அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி சேமிச்சிங்கன்னா அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு துணையோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களுக்கு ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. மகிழ்ச்சியாக உற்சாகமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு கொஞ்சம் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். காலையில் இருந்த பதட்டம்லாம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. மதியம் வரைக்கும் ரொம்பவே நிதானமும் பொறுமையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் நேர்மையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். நல்ல அப்போ தான் வந்து நல்ல பலன் பெற மாதிரி இருக்கும். தேவையில்லாத கவலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் எழலாம். எல்லாரையும் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. சுற்றி இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. அது வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களா இருக்கட்டும். நாள் முழுக்க பதட்டமும் குழப்பமும் நிறையவே இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகள் அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிறதுனால நேரத்தோட பணியை முடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதை ந நல்லா கரெக்டாக காலையிலேயே பிளான் பண்ணி ப்ரையாரிட்டிஸ் பண்ணி முக்கியமான வேலைகளையே முதல்ல முடிச்சிறது நல்லது. பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலைகளில் தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது ரொம்பவே கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில தருணங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. விரும்பத்தகாத மாதிரி வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட கோபத்தையும் எரிச்சலையும் தொணக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. தொணக்கூட பொறுமையாக அணுக வேண்டிய அவசியமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி பேசுகிற வார்த்தைகளால் தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் எழ வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் பெருசாகவும் வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் கவனமாக செலுத்த பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத வீண் செலவுகள் ஆகிற மாதிரி இருக்குது. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. எதிர்கால தேவைக்காக சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங் சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க, ஓய்வெடுங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. குழப்பம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாள். பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சிகரமான நாளாக கிடையாது. ஏகப்பட்ட மன வருத்தங்கள், மனக்குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. இன்றைக்கி குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குது. சூழ்நிலைகளை சாதுரியமாக கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களோட பொறுமையும் உங்களோட அமைதியான மனநிலையும் இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு வார்த்தைகளால் உங்களுக்கு பதட்டத்தில் வார்த்தைகள் விடுற வார்த்தைகளால் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அது எந்த இடமா இருந்தாலும் சரி, ரொம்பவே கவனமாக கையாள வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. வேலை விஷயமாகவும் பயணமும் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்க உங்களோட அ விஷயங்கள்ல தலையிடாம, நீங்க அவங்களோட விஷயங்கள தலையிடாம பார்த்துக்கிறது நல்லது. எதுவா இருந்தாலும் ஒதுங்கி போயிடுறது உங்களுக்கு இன்னைக்கு நல்லதா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத சூடான வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரொம்பவே கவனம். ஆ தொடர்பு அதாவது பேசும்போதும் சரி, கூட இருக்கும்போதும் ரொம்பவே அமைதியா இருங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவசரப்பட்டு வார்த்தைகள விட்டு பிரச்சனைகள பெருசாக்காதீங்க. பழைய பிரச்சனைகள்லாம் எதுவும் கலராம இருக்கிறது உங்களுக்கு உதவியா இருக்கும். அமைதியான ஆள கொண்டு போறது நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு வரவு எதிர்பார்த்த வகையில இல்ல. ஆனா செலவுகள் பார்த்தீங்கன்னா, அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. கவலை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். கடன் வாங்குற சூழ்நிலைகள் இருக்கு. கட்டாய செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. பதட்டத்தோட பணத்த கையாளாதீங்க. பண இழப்பு ஏற்படாம பார்த்துக்கங்க. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ப அ பதட்டம் இல்லைன்னா அ கடின முயற்சி ம மூலியமா உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஓய்வு எடுக்கிறதுக்கு டைம் கிடைச்சா ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா இ கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறமா இருக்கு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி. உங்களுக்கு ரொம்பவே அ க கலவையான நாள். நாள் சந்தோஷமா ஆரம்பிச்சாலும் பிரச்சனைகள்ல போய் முடிய வாய்ப்புகள் இருக்கு. அ எந்த ஒரு விஷயத்தையும் நடுநிலைமையோட கையாள வேண்டியது அவசியமா இருக்கும். அ பதட்டம் இல்லாம, பொறுமையா, குழப்பங்கள் இல்லாம நாள கொண்டு போறது நல்லது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அ சில விஷயங்கள் உங்களுக்கு அ நல்லதா இருக்கிற மாதிரி இருக்கும். அது கவனமா கையாளுங்க. பிரச்சனைகள்ல போய் முடியாம பார்த்துக்கிறது நல்லது. செய்ற செயல்கள், காரியங்கள் எல்லாமே சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். பொறுமையும் நிதானமும் தேவை. உங்கள நீங்களே நாள அ நாள்ல உற்சாகமா வச்சுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. வேலை தொழில பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நீங்க உங்களோட வேலைகள திருப்தி இல்லாம செய்ற மாதிரி இருக்கு. கொஞ்சம் உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு வேலைகள மகிழ்ச்சியா செய்ய முயற்சி செய்றது நல்லது. ஆ அப்படி செஞ்சீங்கன்னா, உங்களோட வேலைகளுக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்கு. வளர்ச்சி இல்லைனாலும் பரவால்ல, நாள்ல பிரச்சனை இல்லாம வேலைகள செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, உறவு முறையில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காலையில இருந்த சந்தோஷம் மாலையில இல்ல. தேவையில்லாத மன வருத்தங்கள் ஏற்படும். வாக்குவாதங்கள், விவாதங்கள் தவிர்த்துருங்க. தொண கூட அனுசரித்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் பெருசாக எடுக்காதீங்க. நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது உறவை பாதிக்காமல் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத வீண் விரயங்கள், வீண் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓ சாப்பாட்டு முறையில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவைப்பட்ட ச சரியான உணவை நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. ஆர் உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறமாக இருக்குது. விருச்சிக ராசிக்கு ஆரம்பம் நல்லா இருக்குது. முடிவுகள் கொஞ்சம் கலக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நல்லா கொஞ்சம் பதட்டத்தை ப பதட்டத்தோடு ஆரம்பிக்கிற நாள் நல்ல ஒரு மகிழ்ச்சியாக முடிகிற மாதிரி இருக்கும். கலவையான நாளாக தான் இருக்குது. பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். அதனால் பணப்பற்றாக்குறையோ வீண் பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளை கேஷுவலாக ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த ஒரு உறவுகளுக்குள்ளேயும் பிர பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நிறைய வந்து ரொம்பவே அலட்டிக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா மகிழ்ச்சியான நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அது உங்களோட நேர்மறையான நேர்மையான நேர்மறையான முயற்சிகளை இருந்ததுன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. மாலைக்குள்ளே நீங்கள் செய்கிற வேலைகளில் நல்ல ஒரு பலனும் வளர்ச்சியும் தெரிகிற மாதிரி இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் மாலைக்குள்ளே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க கூட பிறந்தவங்க கூட நெருங்கிய உறவுகளோட மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. துணைக்கிட்ட கொஞ்சம் புரிகிற மாதிரி அவங்களுக்கு பிரச்சனைகளை எடுத்து சொன்னீங்கன்னா மகிழ்ச்சியாக போகிறதுக்கோ இல்லைன்னா வந்து அவங்களோட வார்த்தைகள் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். மனசுக்கு கொஞ்சம் அமைதி ஏற்படுற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. க அது கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வீண் செலவுகளை தவிர்த்தீங்கன்னா மாலையில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பண ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிதமான ஆரோக்கியம், கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. தனுஷ் ராசிக்கு கொஞ்சம் கலவையான நாளாக இருக்குது. இருந்தாலும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் மாலையில் இருக்குது. நாளை வந்து ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. காலையில் பதட்டத்தை குறைங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் ஏற்றங்கள் இறக்கங்கள் இருக்கத்தான் செய்து. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை பொறுத்தளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு ஆன்மீக ஈடுபாடு தேவை. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் உங்களுக்கு இருந்த தெளிவான மனநிலைகளில் குழப்பிக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத சூழ்நிலைகள், உறவுகள் வருகைய வருகையால் செலவுகளும் இருக்கும். வீண் பிரச்சனைகளும் வர மாதிரி இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். நிதானமாக பார்த்து செய் நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய்யுங்க. பதட்டப்படாமல் யாரு கூடயும் பிரச்சனை ஏற்படாமல் நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் அதிகமாக கவனம் செலுத்தி செலுத்த வேண்டியதாக இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பதட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வேலைகளை வேலைகளை அவசரப்பட்டு செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் இருப்ப இருக்காது. உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லைன்ற வருத்தமும் இருக்கும். யாரையும் எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி இல்லாத ஒரு நாளாக இருக்குது. அன்பு குறைவான நாளாக இருக்கும். அனுசரித்து நடந்து போ கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் பிரச்சனை இல்லாமல் போகும். பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதுக்கு உட்கார்ந்து பேசுறது நல்லது. முடிவெடுக்க வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் பொறுப்புகள் காரணமாக அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை வந்து சிறந்த முறையில் கையாள வேண்டியது அவசியம். வீண் விரயங்களோ வீண் செலவுகளோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெற்றோரோட ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம். அதுக்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கு. உங்களுக்கும் ஆரோக்கியத்தில் பதட்டத்தை குறைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் நிறமாக இருக்குது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு நிறமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு நாள் முழுக்க உங்களை நீங்களே பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கலந்துக்குங்க. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியம். ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏது ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு உங்ககிட்ட நிறையவே இருக்குது. வருத்தங்கள் அதிகமாக இருக்கிறதுனால செய்கிற செயல்கள் காரியங்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க நிதானமாக பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். இப்போ அதே மாதிரி கூட இருக்கிறவங்க கூட நடந்துக்கிற அணுகுமுறையும் பொறுமையாக தேவை. யார் கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். சில வீண் எதிர்பாராத வீண் செலவுகளும் விரயங்களும் இருக்கத்தான் செய்து நாளை கவனமாக க கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வளர்ச்சிகள் கிடையாது. வேலைகளில் கவனம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையாகவும் எச்சரிக்கையாகவும் இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்யுங்க. உங்களோட முதுகில் குத்தத்துக்கு ஆட்கள் ரெடியாக இருக்காங்க. எப்போ தவறு செய்வீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் புரிதல் இல்லாத ஒரு நாள் இருக்குது. எல் யார் கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் இல்லைன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பிரச்சனைகள் வரும். அதுக்காக நீங்கள் கோவப்பட்டோ பதட்டப்பட்டோ பிரச்சனைகளை பெருசாக்காமல் அமைதியாக ஒதுங்கி போனீங்கன்னா நல்லது. துணைக்கிட்ட மனசு விட்டு பேச வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுங்க. பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் அதிகமாக இருக்குது. பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்குது. அது ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்கிறதும் ஓய்வு எடுக்கிறதும் நல்லது. தேவைப்பட்டால் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்லது. கும்பராசிக்கு அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் நிறமாக இருக்குது. நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு ரொம்பவே கொஞ்சம் கலவையான பலன்கள் இருக்குது. கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்து கொஞ்சம் பதட்டமும் பயமும் கலக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு திருப்தியும் முன்னேற்றமும் காண திட்டமிட்டு எல்லா விஷயத்தையும் செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, உறுதியோடு செய்யுங்க. அது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். சில பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நஷ்டங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். நாளை வந்து கொஞ்சம் நிதானமாக திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. யார் கூடயும் தேவையில்லாத பிரச்சனைகளை கலப்பாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தில் ரொம்பவே இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தவிர தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே வருத்தம் அளிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் வெற்றி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்யுங்க. ஏன்னா எப்போ நீங்கள் தவறுகள் செய்வீங்கன்னு காத்திருக்கிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட வளர்ச்சி குறித்து கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். துணை கூட கொஞ்சம் ஈகோ இல்லாமல் நாளை பொறுமையாக சூ சூழ்நிலைக்கு ஏற்ப கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் கோப கோபத்தையோ எரிச்சலையோ துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. அவங்க கிட்ட மனசு விட்டு பேசுங்க. உட்காந்து உங்களோட பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அவங்க உதவியாக இருப்பாங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு ஏற்றம் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. கடன் வாங்கி தான் இன்றைக்கி நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. வாங்குகிற கடனும் பண இழப்பு என்ற வகையில் இழக்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பயணத்தின் போதை பணத்தை பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. ஓய்வு எடுத்தீங்கன்னா நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நி நிறம் பார்த்தீங்கன்னா வான நீளமாக இருக்குது. நாளை வந்து அமைதியாக கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இன்று மூணு மணிக்கு லைவ் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சொன்ன மாதிரி ரெண்டே ராசிக்கு தான் இன்றைக்கி நாள் அமோகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்ற ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானமாக கொண்டு போங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. லைவ்ல வர விருப்பம் இருக்கிறவங்க கமெண்ட்டில் லைவ்னு மென்ஷன் பண்ணுங்கள். ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நான் கேட்டு கூட இதில் பார்க்குறீங்க, பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுறதுக்கு கூட சில பேரால் முடிய மாட்டேங்குது. அது உங்களோட கருத்துக்களை பதிவிடுறது எங்களோட வளர்ச்சிக்கும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யறதுக்கும் எங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவு இருந்ததுன்னா நிறைய விஷயங்கள் எங்களால் புதிய முயற்சிகளை எடுக்க முடியும். இல்லைன்னா வெறும் இந்த டெய்லி ராசி பலன் மட்டும் எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அதுக்காக போட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். மற்றபடி ஷார்ட்ஸ் வந்து எங்கள் விருப்பப்படி நாங்கள் போட்டுக்கிட்டு இருப்போம். அதையும் பார்த்து பலனடைகிறது நல்லது. சில புதிய விஷயங்களை முயற்சிக்க நினைக்கிறோம். உங்களோட ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.